அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபம் ஏற்றுவது எதனால்? இதற்கான அறிவியல் பின்னணி ஏதாவது இருக்கிறதா அல்லது கலாச்சாரத்தின் பின்னணி ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னால், இந்துக்களை பொறுத்தவரையில் எதை செய்தாலும் அதை மனித நல்வாழ்விற்கு வழிவகுக்கும் வகையில் விஞ்ஞான ரீதியாகவே செய்தார்கள் என்று சொல்லலாம். மனிதனின் நல்வாழ்வு அவனின் உள்நிலை வளர்ச்சிக்கு உதவுவதோடு அவன் முக்தியை நாடிச் செல்வதற்கும் வழிவகை செய்கிறது. இவ்வகையில் விளக்கு ஏற்றுவது என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. ஏனெனில் நாம் பார்த்து உணர்வதற்கு ஒளி மிக அத்தியாவசியம். நம்மை சுற்றி இருக்கும் உலகத்தை நாம் புரிந்து கொள்வதில் நம் பார்வை பெரும் பங்கு வகிக்கிறது. வெளிச்சம் இல்லாவிட்டால் நம்மை சுற்றி இருள் இருக்கும், எதையும் நம்மால் காண முடியாது. இதன் அடிப்படையிலேயே நமக்கு ஒளி முக்கியம். ஆனால் இந்நாளின் முக்கியத்துவம் வெறும் வெளிச்சம் அல்லது விளக்கு ஏற்றுவது என்பது மட்டும் ஆகாது. இந்த ஒரு வருடத்தில் ஒவ்வொரு மனிதரும் இந்த மாதம் முழுவதும் குறைந்தது மூன்று விளக்காவது ஏற்ற வேண்டும். நமக்காக ஒன்று, நமக்கு பிடித்தவர்களுக்காக ஒன்று, நமக்கு பிடிக்காதவர்களுக்காக ஒன்று. நமது கலாச்சாரத்தில் விளக்கு என்பது மிக முக்கியமானதாக வணங்கப்பட்டு வருகிறது. இது ஏதோ ஒரு விளக்கை ஏற்றி சிறிது நேரம் எவ்வாறோ ஒளிரட்டும் என்பது போலல்ல. விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், அதன் தீபம் எப்படி இருக்க வேண்டும் என்பதும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விளக்கை ஏற்றும்போது அதற்கு விளக்கெண்ணெய் அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இப்பொருட்களை உபயோகிக்கும் போது மட்டும்தான் விளக்கின் தீபத்தில் ஒரு ஒளிவட்டம் வெளிப்படுகிறது. இந்த ஒளிவட்டத்தினால் தான் நாம் வசிக்கும் இடம் சுத்தமாகும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. அது மட்டுமல்லாமல் தீபத்தின் இந்த ஒளிவட்டம் அது இருக்கும் விதத்திலேயே வணங்குவதற்கு உரியதாகவும் இருக்கின்றது. நம் கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் உள்ளன. அதில் இருந்தும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் இந்த ஒளிவட்டம் உதவுகிறது. நம்மை பாதுகாக்கும் தன்மை எதுவாக இருந்தாலும் அதை வணங்குவது என்பது நமது பண்பாடு. எனவேதான் பூஜை அறையில் கடவுளை வணங்கும் போது தீபத்தையும் ஏற்றி வணங்குகின்றோம். இதனால் தான் மனிதர்கள் சேர்ந்து புழங்கும் இடத்தில், அது வீடாக இருந்தாலும் சரி, தொழில் நடக்கும் இடமாக இருந்தாலும் சரி, அவ்விடத்தில் நாளெல்லாம் விளக்கு ஏற்றி அதை ஒளிரவிடும் பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது.
இவ்விடங்கள்தான் என்றில்லாமல் நீங்கள் படுக்கும் இடம், குழந்தைகள் படிக்கும் இடம் மற்றும் பொதுவாக நீங்கள் அதிக நேரம் இருக்கும் இடங்களில் விளக்கு ஏற்றி வைப்பது என்பது நிச்சயமாக உங்களுக்கு நன்மையை மட்டுமே பயக்கும். இது நம் மனநிலைக்கும் ஆரோக்கியத்திற்கும் நம் சூட்சும உடலுக்கும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயலாகும். உண்மைதான் என்பதை நீங்களும் சோதித்து பார்த்து உணருங்கள்.